ஹாய் அனைவருக்கும், எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் சென்று லைவ் வந்திருக்கேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு லைவ் வந்திருக்கேன். லைவ் வாங்க, பேசலாம்.
யோசா, யோசா அழகி, என்னோட லைவ் வந்திருக்கா? ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னோட லைவ் பாதியிலே கட் ஆகுதுங்க. லைவ் ஃபுல்லாக வருதா, எல்லாத்துக்கும் கிடைக்குதா என்னன்னு தெரியல. லைவ் வரவே மாட்டேங்குது, கட்டாயி கட்டாயி வருது. யோசா ஹாய் சொல் அழகி. ஹாய் யோசா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். ஸோ ரொம்ப நாள் சென்று ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆக போகுது. ஸோ ரொம்ப நாள் சென்று லைவ் வந்திருக்கேன். யோசா சிரிச்சா நல்லா இருக்கும். Okay, thank you, thank you. அண்ணாவாக இருந்தாலும் சரி, அண்ணாவாக அண்ணியாக இருந்தாலும் சரி, thank you அண்ணா, நன்றி. ஸோ இடையில கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல, என்னால் லைவ் வந்து பேச முடியல. இதுக்கு மேலே கண்டிப்பாக ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பேன் லைவ் வரத்துக்கு. ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு 3 பேர் லைவில் இருக்காங்க. தூங்கலையா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இவ்வளோ நாளாக உங்ககிட்ட பேச முடியலை அப்பா, ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஸோ திரும்பவும் வந்து விட்டேன், மீண்டும் மறுபிறவி எடுத்த மாதிரி வந்து விட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. யோசா என்ன கேட்டிருக்கீங்க? உங்களை மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ண என்ன பண்ணணும் தெரியலையே அண்ணா, தெரியலையே சகோ, எப்படி கேட்குறீங்க? தெரியலையே. நல்ல பொண்ணா பாருங்க, தேடி பாருங்க, நல்ல பொண்ணா கிடைக்குதான்னு.
கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எங்களை மாதிரி நல்ல பொண்ணு கிடைப்பாங்க. நம்ம நல்ல மனசோட இருந்தால் நமக்கு நல்ல பொண்ணு கிடைப்பாங்க. சாப்பிட்டீங்களா யோசா? சீனிவாஸ் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. சீனிவாஸ் ஹாய் அண்ணா, எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யோசா, நீங்கள் தான் வந்துட்டு ஒரு இதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க என்னோடய வீடியோவுக்கு வந்துட்டு, நீங்கள் திரும்ப வீடியோ போடுங்க, உங்களோட பழைய வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால் திரும்ப வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசா அப்படிங்கிற ஐடியிலேருந்து எனக்கு வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறது, நம்மளை தூங்கி இருந்தவங்களை வந்து எழுப்புன மாதிரி அந்த கமெண்ட்ஸ் வந்து என் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஸோ திரும்பவும் வந்துட்டு வீடியோ போடணும் அப்படிங்கிற மன திருப்தி எனக்கு சந்தோஷம் கிடச்சிச்சு. யோசா சகோ, ரொம்ப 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 நன்றி சகோ. ஸோ என்றைக்குமே உங்களுக்கு நான் நன்றி சொல்வேன். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இல்லைன்னா அதுக்கு முன்னே கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. ஒரு சில என்ன சொல்கிறது, அதை பற்றி பேச வேணாம். ஒரு சில பேர்த்தால என்னால் வீடியோ சரிவர போறாம பிடிச்சவங்களா இருப்பாங்கள்ல, கொஞ்சம் போறாம பிடிச்சவங்க, வயித்தெரிச்சல் பிடிச்சவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களால கொஞ்ச நாள் என்னால் போட முடியாமல் ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திரும்பவும் வந்து விட்டேன் லைவுக்கு. ஸோ என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்களா? குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்களா? நல்லா இருக்காங்களா? ஸோ எங்கள் வீட்டில் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்க. குட்டீஸ் அப்போ தான் தூங்க வச்சோம். என்ன சொல்கிறது, கொஞ்சம் இடைவெளி விடவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் காற்றா பறந்து போயிட்டாங்க, யாரையுமே காணோம். ஸோ அண்ணாலாம் நிறையா அண்ணா பேசுவாங்க, ரொம்பவே டச்சு விட்டாச்சு. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் முடிஞ்சால் 9 மணி அல்லது நான் 10 மணிக்கு லைவ் வரேன். கண்டிப்பாக லைவ் வாங்க, பேசலாம். ஸோ என்ன சொல்கிறது, இந்த லைவில் ரொம்ப நாள் என்னால் வீடியோ போட முடியல ஒரு சில காரணங்களால். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்பவே சாரி கேட்டுக்கிறேன். கொஞ்சம் மன உளைச்சல் ஆகிடுச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி திரும்பவுமே நான் வீடியோ போடவும் அப்படிங்க வந்தால் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே மனசார சொல்லுவேன். ஸோ அன்னைக்கு இருந்த மனநிலைமையோடு இன்றைக்கி இருக்கிறது எம்புட்டோ மேல் பெட்ருன்னு சொல்லுவேன். ஸோ திரும்பவும் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன், லைவ் வருவேன். ஸோ மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, நிறையா நிறைய சொந்தங்களை அதில் சம்பாரிச்சிருந்தேன். ஸோ எல்லாருமே என்னோடய லைவில் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி யாரையுமே காணோம், ஏன்னா ரொம்ப நாள் லைவ் போடலை இல்லையா, அதனால். ஸோ கண்டிப்பாக நாளை காலையில் 9 மணி அல்லது 10 மணிக்கு நான் லைவ் வருவேன். வாங்க, லைவ் வாங்க, பேசலாம். ஓகே, நன்றி. ஸோ என்னோடய லைவை இத்துடன் முடிச்சு கொள்கிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Good night all friends, all families, support my channel. All families, thank you so much. நன்றி நன்றி நன்றி, மிக்க மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. Thank you. கொஞ்சம் இருக்கு. என்னோட மொபைல் மாறிடுச்சா என்னன்னு தெரியல. ஸோ கட்டாகவே மாட்டேங்குது. சாரி.